நான் அம்மாவுடைய அன்பு ஆதரவாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே சூரியன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு வர்றார். 5ஆம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். ஆக டிசம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. உங்களுக்கு வேலை மாற்றம் அல்லது ரோல் சேஞ்சஸ் அல்லது இடமாற்றங்கள், இதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் கவர்மெண்ட்டால் பெரிய லெவலில் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதற்கான சோர்சஸ் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கையுமே இதே நிலைமை தான். ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட செலவுகளும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சிம்ம ராசிக்குரிய ராசிநாதன் சூரிய பகவான், இது டிசம்பர் மாதமாக இருக்கிறதுனால தமிழ் மாதம்னு எடுத்துக்கிட்டால் கார்த்திகை 15 நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மார்கழி 15 நாள் வரைக்கும் இருக்கும். ஆக தமிழ் மாதங்கள் கார்த்திகை மார்கழி கலந்த மாதமாக டிசம்பர் மாதம் இருக்கும். அதனால் சிம்ம ராசியில் பிறந்தவங்க ராசிநாதன் சூரியன் ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் மார்கழிக்கு அப்புறம் அவர் 5ஆம் இடத்துக்கு வருவார். அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் சுமாரான பலன். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல கல்வியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. எனக்கு கல்வி மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஆக சூரியன் 4ல் இருந்தால் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த மாதிரி சேல்ஸு, அதுக்கு தகுந்த லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் அம்மாவுடைய அன்பு ஆதரவாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே சூரியன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு வர்றார். 5ஆம் இடம் அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். ஆக டிசம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய சர்வீஸில் சுக்கிரன் இருக்கார். இதுதான் உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம். உங்களுடைய யாரெல்லாம் வேலையை தேடுறீங்களோ உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் பிரமாதமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வேலையில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். ஒருவேளை என்னுடைய வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. நான் வேலையில் ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன் தேருமாங்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்குது. இன்சென்டிவ் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்சென்டிவ் இருக்குது. இப்படி எது மானிட்டரி, அதாவது பணம் சம்பந்தமான விஷயங்கள் வேலை வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குன்னு தான் சொல்லணும். சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் எங்கெல்லாம் கடன் கேட்டிருக்கீங்களோ கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுலேயும் யாரெல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இனங்களில் வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலை மாற்றம் அல்லது ரோல் சேஞ்சஸ் அல்லது இடமாற்றங்கள் இதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் கவர்மெண்ட்டால் பெரிய லெவலில் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதற்கான சோர்சஸ் இருக்குது. நான் ரொம்ப நாளாக எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், ஃபேவரபுளாக வருமானா இந்த மாதம் வரும். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அது இல்லாமல் நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அமைவார்கள்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அமைவார்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், புகழ் அதிகரிக்கும். உங்களுடைய சமுதாயத்தில் உங்களுக்கான சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை, நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அதே சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு காதல் விஷயங்கள், காதல் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலங்களில் நீங்களும் பார்ட்னரும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். பார்ட்னரும் நீங்களும் திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க, அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கையுமே இதே நிலைமை தான். ரெண்டு பேருமே ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும்.
சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட செலவுகளும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க அடக்கி வாசிங்க. லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. நான் பிட்காயின்ஸில் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறவங்க பொறுமை, நிதானம், விட்டதை பிடிச்சி ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. இந்த மாதத்தில் அதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் நீங்கள் ரொம்ப நிதானமாக இந்த மாதம் செயல்படுங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருந்தால் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கடன் மட்டும் இல்லை, எனக்கு நோய் இருக்குது, நோயினுடைய தன்மை அதிகமாக இருக்குது, இது வரைக்கும் நோயினால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதற்கு எப்போ விடிவு காலம் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக நோயிலிருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகுவதற்கான சூழ்நிலைகளும் நிறைய உங்கள் கிரக ரீதியாக இந்த மாதம் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து கூடும். முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை திரும்பவும் சொல்கிறதுக்கு காரணம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்களாலும் உங்களுக்கு ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை என்பது இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் காளி இருக்குது, துர்க்கை இருக்கோ அங்கே வழிபாடை பண்ணுங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.